மலையாள சினிமாவின் ஒரு பிரபலமான நடிகர் தான் mohanlal. இவர் தயாரிப்பாளர், பின்னணி பாடகர் மற்றும் ஒரு திரைப்பட விநியோகஸ்தகர் ஆவார். கன்னட திரைப்படங்களிலும் இவர் பணிபுரிகிறார். இவர் நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ மற்றும் பத்ம விபூஷன் விருதுகளை இவர் பெற்றுள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மலையாள திரைப்படமான திரநோட்டம் என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இவர் ஹிந்தி மற்றும் தமிழ் மொழி படங்களிலும் நடித்துள்ளார். அஜித், விஜய் போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் இவர் நடித்துள்ளார். இந்த நிலையில் கேரளாவில் கொட்டி தீர்த்த கனமழையால் வயநாடு மாவட்ட மலைப்பகுதிகளில் அமைந்துள்ள சூரல்மலை, முண்டக்கை பகுதிகளில் நிலச்சரிவில் சிக்கி முன்னூற்றி நாற்பது பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்னும் இருநூற்றி ஐம்பது பேர் காணவில்லை என்பதால் மீட்பு படையினர் களத்தில் இறங்கி மண்ணில் புதைந்து உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்டு வருகின்றனர். சினிமா பிரபலங்களும் வயநாடு மக்களுக்காக நிதியுதவியை அளித்து வருகின்றனர். சிலர் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில கேரள சினிமாவில் சூப்பர் ஸ்டார் mohanlal கௌரவ கர்னலாக இருக்கும் சூழலில் ராணுவ சீருடையிலேயே வயநாட்டு மக்களை சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் மூன்று கோடி நிதி உதவியை இவர் கொடுத்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான Cine Times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.